ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வயிற்று புண்ணுக்கும் மலச்சிக்கலும் தீர்றதுக்கான ஒரு கீரை தான் பார்க்க போகிறோம். இது என்ன கீரைன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், மணத்தக்காளி கீரை. இது வந்து அதிகமாக மெடிசன் வந்து இதில் இருக்குது. இதை வந்து நம்ம கூட்டு, கறி இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம வந்து பொரியல் தான் செய்ய போகிறோம். ஒரு சிறு பருப்பும் மணத்தக்காளி கீரையும் வச்சு நம்ம வந்து இன்றைக்கி பொரியல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மணத்தக்காளி இலை வந்து சுண்டல் பொரியல் தான் பண்ண போகிறோம். அந்த நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அந்த மணத்தக்காளி இலையை வந்து நம்ம க்ளீன் பண்ணி நறுக்கி வச்சுருக்கோம். இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கிட்டால் தான் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இதை நம்ம வந்து கூட்டெல்லாம் பண்ணோன்னா கொஞ்சம் அதிகமாகிடும். அதிகமாகிட்டுனா நமக்கு செலவாகாது. நிறைய மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா கூட்டு பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம சேர்த்துக்கணும், அதே சமயத்தில் வந்து நமக்கு வந்து கம்மியான குவான்டிட்டி ஆகணும், இருக்கணும் கறியும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி பொரியலாக பண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து மணத்தக்காளி சுண்டல் பொரியல். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரே ஒரு கடுகு நனையிற அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து கடுகு போட்டிருக்கேன். இது நல்லா பொரியட்டும், அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கடுகு வெடிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்து நல்லா வறுத்துடலாம். இது நல்லா பொன்னிறம் ஆனோன்னே நம்ம வந்து வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் ஒரே ஒரு வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கிள்ளி நம்ம அதோட சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம வந்து பயத்தம்பருப்பு வந்து எப்போவுமே நம்ம வந்து சமையலுக்கு வந்து நம்ம என்ன பொரியல் பண்ண போகிறோமோ அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பயத்தம்பருப்பை வாஷ் பண்ணி வச்சிட்டோன்னா அதில் உள்ள தண்ணியெல்லாம் போயிடும். ஒரு 5 நிமிஷம் முன்னாடி வந்து நம்ம தண்ணியை வடிகட்டி வச்சிட்டோன்னா நல்லா ட்ரையாக ஆகிடும் பயத்தம்பருப்பு. அதுக்கப்புறமா நம்ம வந்து பொரியலெல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாம். இது நல்லா செவந்தோன்னா நம்ம வந்து பயத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா செவந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பயத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து சுண்டல், புட்டு சுண்டல் மாதிரி பண்ண போகிறோம். அதனால வந்து நம்ம நல்லா வறுத்து விட்டுறலாம். இது நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துட்டு இது கூட கொஞ்சமாக நம்ம வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது டேஸ்ட்டாக இருக்கும். கீரை எப்போ செஞ்சாலும் லைட்டாக சீரகம் போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயம். இது வந்து இந்த சுண்டலோட டேஸ்ட்டை வந்து இன்னும் நல்லா கூட்டி கொடுக்கும். அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த கீரையை இதோட போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
இது சீக்கிரமாக வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வந்து நம்ம பருப்பு வந்து லைட்டாக வறுத்து விட்டோம்ல, அப்போ வந்து சீக்கிரமாக நம்ம வெந்நீர் சீக்கிரமாக இதுவாகிடும், நல்லா வறுத்து வந்துடும். இது ரொம்ப நம்ம கலந்து விட வேணாம், ஏன்னா அடியில் பருப்பு வேகும், மேலே கீரை வேகும், சட்டுன்னு வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு தேவையான அளவு 1/4 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, குழையவே இல்லை. இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தண்ணி இருக்கும்போது உப்பு சேர்த்தோம் அப்படின்னா இந்த பருப்பு வேகாது. அதனால தான் நான் இப்போ போடுறேன் சால்ட்டு, இல்லைன்னா கல் உப்பு போட்டுக்கலாம். இந்த பருப்பு வந்து நல்லா வெந்துடும், அதே சமயம் வந்து குழையாமல் இருக்கும். நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம துருகி வச்சுருந்த தேங்காயை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து சுண்டல் மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. யாருக்கெல்லாம் வந்து பொரியல் பிடிக்கும், சுண்டல் பிடிக்கும், கீரை பொரியல் கீரை சுண்டல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்மளோட மணத்தக்காளி சுண்டல் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப ரொம்ப சத்து. வயிறு புண்ணு இருந்தால் உடனே நம்ம வந்து இதை பண்ணி சாப்பிட்றலாம். வெறுனையே கூட சாப்பிட்லாம். புட்டு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும் இது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.